الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام إلى آخر الآية. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: إن لله أهلين من الناس. قالوا: من هم يا رسول الله؟ قال: أهل القرآن وأهل الله وخاصته، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் ஏக வல்லோன் ஆகிய அல்லாஹ்வுக்கே உண்டாகட்டுமாக. ஆமீன். அவனது குறைவில்லா அன்பும் நிறைவான கருணையும் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அவ்வழியை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபுஅ தாபியின்கள், இன்னும் ஜும்மாவிற்கு வந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும், வர இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, மனித சமூகம் ஒரு விதமான மயக்கத்தில், மறதியில் இருக்கிறது. அல்லாஹ் எந்த நோக்கத்திற்காக இந்த உலகத்தில் நம்மை அனுப்பியிருக்கிறான், அவனால் ஏற்படக்கூடிய, அவனுடைய வல்லமையால் நாம் அனுபவிக்கக்கூடிய என்னென்ன காரியங்கள் இருக்கிறது என்பதை மனித சமூகம் மறந்து இருக்கிறது. அதிலும் குறிப்பாக மரணத்தையும் மறுமையும் மறந்தவர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, மனிதன் இறப்பதற்காகவே பிறந்திருக்கிறான், மனிதன் கபருடைய வாழ்க்கையை சுவைப்பதற்காகவே பிறந்திருக்கிறான், மனிதன் மறுமையை அடைய வேண்டும் என்பதற்காகவே இந்த உலகத்தில் அவதரித்திருக்கிறான்.
ஆனால் மனிதன் மரணத்தையும், நாம் மௌத்தாகுவோம், மௌத்திற்குண்டான தயாரிப்பை நான் மேற்கொள்ள வேண்டும், மௌத்திற்கு பின்பாக உள்ள கபருடைய மஹ்ஷருடைய மறுமையினுடைய வாழ்க்கை தான் எனக்கு நிரந்தரமானது என்பதை மனிதன் வேண்டுமென்றே மறந்திருக்கிறான் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அல்லாஹுடைய இல்மில் எதுவெல்லாம் இருக்கிறதோ அந்த விஷயங்களை அவனல்லாது எந்த ஒரு நபராலும் அறிய முடியாது. ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜித் நபவியில வீற்றிருக்கிறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனித உருவில், மனிதனுடைய உருவில் நபி அவர்களுடைய சமூகத்திற்கு வருகிறார்கள். வந்து நபியோடைய தொடைக்கு அருகாமையில் அவர்களுடைய தொடையை வைத்து நெருக்கமாக அமர்ந்து சில கேள்விகளை கேட்கிறார்கள். சஹாபாக்களுக்கு அறிவித்துக் கொடுப்பதற்காக, சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக வேண்டி சில கேள்விகளை கேட்கும் வண்ணத்தில், அறியாத வண்ணமாக மனிதருடைய ரூபத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகின்ற பொழுது அந்த நீண்ட ஒரு ஹதீஸ், மிகப்பெரிய ஹதீஸ், அதிலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்பார்கள், கியாம நாள் எப்பொழுது வரும்? கியாம நாள் எப்பொழுது வரும்? நபி அவர்கள் சொல்லுவார்கள், கேட்கப்படக்கூடிய நபரை விட கேட்பவர் அதை அறிந்திருக்கிறார். நீங்க யார்கிட்ட கேட்கிறீங்களோ அவரை விட, என்னை விட கேட்பவராகிய நீங்கள் அதை அறிந்திருக்கிறீர்கள். என்ன உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. கியாம நாள் எப்பொழுது வரும் என்பது உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. எனவேதான் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றான், இன்னல்லாஹ இன்தஹு இல்முஸ் ஸாஅ. அவனிடத்தில் கியாம நாள் எப்பொழுது வரும் என்ற அறிவு என்பது அவனிடத்தில் இருக்கிறது. அவன் அல்லாத எந்த நபருக்கும் எந்த நபிமார்களுக்கும் கியாம நாள் எப்பொழுது வரும் என்பது யாருக்கும் அறிவித்து கொடுக்கப்படவும் இல்லை, யாருக்கும் தெரியவும் தெரியாது. ஆனால் நபி அவர்கள் சொன்னார்கள், கியாம நாள் வருவதற்கு முன்பாக 20 அடையாளங்கள், முதல் சிறிய அடையாளங்கள் 10 அடையாளங்கள் ஏற்படும், அதற்கு பின்பாக பெரிய அடையாளங்கள் 10 ஏற்படும். அதை சொல்லும் பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், மிகப்பெரிய அடையாளங்கள் கியாம நாள் உருவாகுவதற்கு வந்துவிட்டது என்பதற்குண்டான அடையாளங்களில் மிகப்பெரிய அடையாளங்கள் ஒன்று வந்து விட்டால், உதாரணமாக சொன்னார்கள், தஸ்பீஹ் மணியினுடைய ஒரு புறத்தை பிடித்து கொண்டு கத்தரிக்கோலால் கத்தரித்தால் எவ்வாறு அந்த மணிகள் ஒன்றன் பின் ஒன்றாக அந்த நூலை விட்டு தன்னை விடுவித்துக் கொள்ளுமோ, அதே போன்று கியாம நாளுடைய ஒரு அடையாளங்கள், பெரிய அடையாளங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு அடையாளம் வந்துவிட்டால் அதை தொடர்ந்து 10 அடையாளங்கள் வந்துவிடும், கியாம நாளும் வந்துவிடும். அதற்கு முன்பாக நடைபெறக்கூடிய சிறிய அடையாளங்கள் என்று சொன்ன நபி அவர்கள் சொன்னார்கள், சின்ன அடையாளங்கள் அதையெல்லாம் நாம் மறந்திருக்கிறோம், அதை நான் அனுபவித்தும் கொண்டு இருக்கிறோம், அதெல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது, அதெல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. நபி அவர்கள் சொன்னார்கள், கபதுல் இல்ம் வ துஹூருல் ஜஹல், மார்க்க கல்வி, மார்க்க அறிவு என்பது மக்களிடமிருந்து பிடுங்கப்படும், அதை பற்றி கொள்ளப்படும், அவர்களிடத்தில் அறியாமையும் மடமைத்தனமும் பரவிவிடும். முதல் அடையாளம். இரண்டாவதாக சொன்னார்கள், தியாவுல் அமானா, அமானிதத்தை மக்கள் மோசடி செய்வார்கள். அமானிதமாக கொடுக்கப்பட்ட பொருளையோ, அமானிதமாக கொடுக்கப்பட்ட பணத்தையோ, அமானிதமாக கொடுக்கப்பட்ட எந்தெந்த விஷயங்கள் வாக்காக இருந்தாலும் சொல்லாக இருந்தாலும் மக்கள் அதிலே மோசடி செய்வார்கள். அடுத்ததாக சொன்னார்கள், கஸ்ரத்துல் கத்ல், அதிகமாக கொலைகள் அதிகமாகும், மக்களுக்கு மத்தியிலே கொலைகள் அதிகமாகும். அடுத்ததாக நான்காவதாக நபி அவர்கள் சொன்னார்கள், சுர்புல் ஹம்ர், மது அருந்துவது சர்வ சாதாரணமாக ஆகும். ஐந்தாவதாக சொன்னார்கள், ஷஹாதத்து ஜூர், பொய் சாட்சி சொல்வது, பொய்யாக சாட்சி சொல்வது அதிகமாக ஆகிவிடும். ஆறாவது சொன்னார்கள், கித்மானு ஷஹாதத்தில் ஹக், சத்தியமான சாட்சியங்களை மறைப்பார்கள். எந்த விஷயத்தில் எந்த பொருளில் சத்தியம் இருக்கிறதோ அந்த சாட்சியங்களை மக்கள் மறைப்பார்கள். அடுத்ததாக சொன்னாங்க, ததாவலு ஃபில் புன்யான், மக்கள் எல்லாம் சம்பந்தமில்லாத நபர்களிடத்தில் செல்வம் கொளிக்கும், அவர்கள் தங்களுக்கு ஏற்றவாறு கட்டிடங்களை அவர்கள் கட்டுவார்கள், பெரிய பெரிய கட்டிடங்கள் உருவாகும். கியாம நாளுடைய அடையாளமாக நபி அவர்கள் சொன்னார்கள். அடுத்ததாக சொன்னாங்க, துஹூருன் நிசாயில் காசியாத்தில் ஆரியாத், பெண்கள் வெளிப்படுவார்கள், பெண்கள் வெளியே வருவாங்க, வெளியே சுத்துவாங்க. எப்படிப்பட்ட அப்படின்னா, ஆடைகள் அணிந்தும் நிர்வாணமாக இருக்குகின்ற அந்த தருணத்தில் நிர்வாகமாக இருக்குகின்ற போன்று அவர்கள் ஆடை அணிவார்கள். அப்படிப்பட்ட பெண்கள் இந்த உலகத்துல வெளியே வருவாங்க. அடுத்ததாக சொன்னாங்க, கஸ்ரத்துல் ஃபிதன், குழப்பங்கள் அதிகமாகும். குழப்பங்கள், விதவிதமான குழப்பங்கள், மனித சமூகம் யோசிக்கவே முடியாத குழப்பங்கள் கியாம நாளுடைய சிறிய அடையாளங்களில் ஒன்று என்பதாக சொன்னாங்க. கடைசியாக அல்லாஹ் இந்த அடையாளங்களை விட்டும் நம்மை பாதுகாப்பானாக. கடைசியாக சொன்னாங்க, தமன்னில் மௌத், மனித சமூகம் மரணமாகுவதை, நாம் சாவுவதை விரும்புவார்கள். லிசித்தத்தில் பலா, மிகப்பெரிய குழப்பம் வருது, மிகப்பெரிய சிரமம் இருக்குது, எனக்கு கடன் இருக்கிறது, அதனால நான் மௌத்தாகலாம்னு யோசிக்கிறேன். எனக்கு மனைவி சரியில்லை, அதனால நான் மௌத்தாகலாம்னு யோசிக்கிறேன். எனக்கு வியாபாரம் நல்லா இல்ல, எனக்கு அதனால மௌத்தாகலாம்னு யோசிக்கிறேன். எனக்கு வாழ்க்கையே பிடிக்கல, எனவே நான் மௌத்தாகலாம் என்பதாக யோசிப்பது கியாம நாளுடைய அடையாளங்களில் ஒன்று என்பதாக சொன்னார். அதிலே முதல் அடையாளமாக கபுதுல் இல்ம், மார்க்க கல்வி என்பது மக்களிடமிருந்து எடுக்கப்படும். வதுஹூருல் ஜஹல், அறியாமையும் மடமைத்தனமும் இந்த மக்களிடத்திலே பரப்பப்படும் என்பதாக நபி அவர்கள் சொன்ன முதல் அடையாளத்தை பற்றி தான் இங்கு நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நபி அவங்க சொன்னாங்க, இந்த மனித சமூகத்தை அல்லாஹ் எப்படி சங்கையானவர்களாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான்னு சொன்னா, வலக்கது கர்ரம்னா பனி ஆதம். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்றான், சூரா பனி இஸ்ராயல் என்ற அத்தியாயத்துல, நாம் இந்த ஆதமுடைய மக்களை நாம் சங்கைப்படுத்திருக்கிறோம், அவர்களை இந்த பூமியிலும் கடலிலும் சுமக்க வைத்திருக்கிறோம். இந்த கடலிலும் பூமியிலும் அவர்கள் பயணிப்பதற்குண்டான எல்லா தோதுவான காரியங்களையும் நாம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறோம். மேலும் இந்த ஆதமை மற்ற எல்லா படைப்பினங்களை விடவும் இவர்களை நாம் சங்கைப்படுத்திருக்கிறோம். அதிலும் குறிப்பாக இந்த சமூகத்திலே வந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தொட்டு நபி அவர்கள் வரைக்கும் வந்த சமூகத்தை விட எந்த சமூகம் சிறந்தது, நபி அவர்களுக்கு முன்பாக வந்த சமூகத்தில் எந்த சமூகம் சிறந்தது என்பதாக சொல்லும் பொழுது, நபி அவர்களுடைய உம்மத்தாக வந்திருக்கக்கூடிய நமக்கு அல்லாஹ் மிகப்பெரிய அந்தஸ்தை வைத்திருக்கிறான். அதிலும் சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால், நபி அவர்கள் சொன்னார்கள், கைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வஅல்லம. முதலாவது மனிதன் என்ற அந்தஸ்தை நாம் சிறப்பு படுத்திருக்கிறான் நம்மை. அதிலும் குறிப்பாக நாம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தாக நம்மை ஆக்கியிருக்கிறான். அதிலே யார் சிறந்தவர்கள் என்பதாக சொல்லும் பொழுது நபி அவங்க சொன்னாங்க, யார் குர்ஆனை தானும் கற்று பிறருக்கு கற்றுக் கொடுப்பார்களோ அவர்கள் தான் சிறந்தவர்கள், அவர்கள் தான் சிறந்தவர்கள். நாம இந்த உலகத்துல எந்தெந்த கல்வியை பார்க்கிறோமோ அதெல்லாம் கலை, கல்வி கிடையாது.
இங்கிலீஷா கலை, சயின்ஸா கலை, சமூக அறிவியலா கலை, மேத்தமெட்டிக்ஸா கலை. உலக வளர்ச்சிக்காக, சமூக மேம்பாட்டிற்காக இந்த உலகத்தை சார்ந்து இருக்கக்கூடிய நபர்கள் எதையெல்லாம் கல்வியாக சொல்லுகிறார்களோ அது கல்வி கிடையாது. கல்வி என்பது டிக்ஷனரியில் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா தெரியும். கல்வி என்பது மார்க்கத்தை சார்ந்து ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய கல்விதான் கல்வி என்பதாக சொல்வார். அப்ப உலகத்தை சார்ந்து இருக்கக்கூடிய நபர்கள் சொல்லக்கூடிய கல்வி என்பது கலை. கல்வி இல்லை, அது கல்வி கிடையாது, கலை. எனவேதான் நபி அவங்க சொன்னாங்க, மார்க்கத்தை சார்ந்து இருக்கக்கூடியவர்களும் மார்க்கத்தை தெரிந்தவர்களும் தான் சிறந்தவர்கள். எனவே அவர்களிடம் இந்த உலகத்தினுடைய எல்லா ஒழுக்கவியலும் பண்பியலும் அவர்களிடத்தில் நிறைந்திருக்கும். அவர்கள் இந்த சமூகத்திற்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பார்கள். அந்த சமூகத்தினுடைய ஒழுக்கம் சார்ந்த விஷயம் எதில் இருக்கும் சொன்னா மார்க்க கல்வியில் இருக்கும் என்பதாக சொன்னார். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த குர்ஆன் உடையவர்களுக்கு நாமெல்லாம் யோசிக்கிறோம், ஆலிம்களை அல்லது குர்ஆனை மனப்பாடம் பண்ணவங்களை ரொம்ப கேவலமா, ரொம்ப ஏளனமா, ரொம்ப அவமரியாதையாக நடத்தப்படுகிறது இந்த உலகத்தில். அண்ணா நபி அவர்கள் சொன்னார்கள் சஹாபாக்களுக்கு மத்தியில, இன்ன லில்லாஹி அஹ்லீன மினன் நாஸ், மக்களிடத்திலே மக்கள்ல சிலர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் அல்லாஹுக்கென்றே சொந்தமானவர்கள், அல்லாஹுக்கென்றே சொந்தமானவர்கள். எல்லா சஹாபாக்களும் கேட்டாங்க, காலு மன்ஹும் யா ரசூலல்லாஹ், யா ரசூலுல்லாஹ் அவங்க யாரு? அல்லாஹ்வுடைய குடும்பத்தார்கள் என்பதாக சொல்லுகிறீர்களே, அல்லாஹ்வுக்கு சொந்தக்காரர்கள் என்பதாக சொல்லுகிறீர்களே, அவர்கள் யார் என்பதாக கேட்கும் பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், ஹும் அஹ்லுல் குர்ஆன், அவர்கள் குர்ஆனை சுமந்தவர்கள், குர்ஆனை மனனம் செய்தவர்கள். அஹ்லுல்லாஹி வ ஹாஸத்து, அவர்கள் தான் அல்லாஹ்வுடைய குடும்பத்தார்கள், அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர்கள் என்பதாக சொன்னார். அப்போ உலக கல்வி எடுத்துக்கொண்டாலும் சரி, மார்க்க கல்வி எடுத்துக்கொண்டாலும் சரி, எந்த கல்வியின் மூலமாக அல்லாஹ்வையும் ரசூலுடைய திருப்தியையும் அடைய முடியுமோ அதைத்தான், அதை சார்ந்த மக்களைத்தான் அல்லாஹும் ரசூலும் கண்ணியப்படுத்திருக்கிறார்கள். எனவே நாம் இந்த மார்க்க கல்வியை உயர்வாக நினைப்பது நம் மீது கடமையாக இருக்கிறது, நம் மீது கடமையாக இருக்கிறது. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த மார்க்க அறிவு யாரிடம் இருக்கிறதோ, குர்ஆனுடைய விளக்கமும் குர்ஆனுடைய தெளிவும் யாரிடம் இருக்கிறதோ அவர்கள்தான் இந்த சமூகத்திற்கு வழிகாட்டியாக இருக்கிறார்கள். அவர்களுடைய அறிவும் அவர்களுடைய தெளிவும் இந்த சமூகம் போற்றப்படக்கூடியதாக இருக்கிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை இந்த சமூகத்தினுடைய மிகப்பெரிய பாடமாக எடுத்து செல்லப்படுகிறது என்று சொன்னா, நாம நம்மளுடைய குழந்தைகளுக்கு குர்ஆனுடைய கல்வியை கொடுப்பதன் விஷயத்துல கவனக்குறைவாக இருக்கிறோம். இந்த வயசுல குர்ஆனுடைய கல்வி எதுக்கு என்பதாக யோசிக்கிறோம், இந்த வயசுல தேவையில்லை என்பதாக அதை உதாசீனப்படுத்துறோம். ஆனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதுவரைக்கும் குர்ஆனுடைய மிக தெளிவான விளக்கங்களை, எல்லா விளக்கங்களுக்கும் தலைமை விளக்கமாக சொல்லப்படுகின்ற ஒரு தப்சீர் என்னவென்னு சொன்னா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன தப்சீர் தான். அவர்களுக்கு இந்த கல்வி அறிவு, இந்த ஞானம் என்பது, இந்த அறிவு என்பது எப்படி வந்துச்சு? அல்லாஹ் இந்த குர்ஆனுடைய விளக்கத்தின் மூலமாக, இந்த குர்ஆனை சார்ந்து இருப்பதின் மூலமாக அல்லாஹ் கொடுத்தான். ஒரு தடவை அமீருல் முஃமினீன் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய சபையில அஸ்ஹாபுல் பத்ர், இஸ்லாத்தினுடைய தூண்களாக இருக்கின்ற மிகப்பெரிய சஹாபாக்கள் வீற்றிருக்கக்கூடிய சபை. அந்த சபையில இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிடுறாங்க. சஹாபாக்களுக்கு ஒரு சின்ன நெருடல், சின்ன வருத்தம் என்ன அப்படின்னு சொன்னா, நாமெல்லாம் பெரும் கொண்ட சஹாபாக்கள், வயதிலும் சரி, இந்த இஸ்லாத்திற்குண்டான பாடுபட்டதிலும் சரி, நாமெல்லாம் மூத்தவர்களாக இருக்கிறோம். நம்ம சபையில 14 வயசு சிறுவர், 16 வயசு சிறுவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நம்மளோடு அமர வைக்கிறாங்களே. அப்போ இதெல்லாம் உணர்ந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சஹாபாக்கள்கிட்ட கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேள்வி? இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் இந்த சூராவுடைய அர்த்தம் என்ன, சூராவுடைய விளக்கம் என்ன என்பதாக கேட்கிறான். அப்ப எல்லா சஹாபாக்களும் சொன்னாங்க, அல்லாஹுடைய உதவியும் அல்லாஹுடைய வெற்றியும் உங்களுக்கு வந்தால், இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ், அல்லாஹுடைய உதவியும் அல்லாஹுடைய வெற்றியும் உங்களுக்கு வந்தால் நீங்கள் அல்லாஹ்விடத்துல நன்றி செலுத்துங்க, அவனிடத்துல நீங்க உங்களுடைய பாவத்திற்காக பாவ மன்னிப்பு கேளுங்க என்பதாகத்தான் இந்த சூராவினுடைய விளக்கம் என்பதாக சொல்கிறார்கள். எல்லாத்திலையும் கேட்டுட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறான், இதனுடைய விளக்கம் என்ன? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய சொன்ன விளக்கம் தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இதற்காகத்தான் இவரை நான் என்னுடைய சபையிலே, என்னுடைய அமைச்சரவையிலே நான் அமர வைத்திருக்கிறேன். சொன்னாங்க, இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத், இந்த சூராவினுடைய விளக்கம் என்னன்னு சொன்னா, நபியே உங்களுடைய நுபுவத்தினுடைய கால அளவு என்பது முடிய இருக்கிறது, நீங்க உங்களுடைய பணியை திறம்பட செய்து விட்டீர்கள், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நுபுவத்தினுடைய செயல்பாடுகளை இந்த உலகம் முழுக்க திறம்பட செய்து விட்டீர்கள், நீங்க என்னோடு எனக்கு அருகாமையில் வர இருக்கிறீர்கள் என்பதை குறிப்பதற்காகத்தான் அல்லாஹ் இந்த சூறாவை இறக்கினான் என்ற விளக்கத்தை சொல்லும் பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் அறியாத விளக்கத்தை அல்லாஹ் இவருக்கு கொடுத்திருக்கிறான், எனவே இவரை நான் அருகாமையில் வைத்திருக்கிறேன் என்பதாக சொன்னார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நாம குர்ஆனை விளங்கியவர்களையும் சரி, குர்ஆனை மனப்பாடம் செய்தவர்களையும் சரி, குறிப்பாக ஆலிம் சமூகத்தை நாம் எந்த அளவுல வச்சிருக்கிறோம்னு யோசிக்கணும். ஆலிம் சமூகம் எதற்காக பயன்படுறாங்க? நம்ம வீட்டுல ஏதாவது குழந்தை பிறந்துருச்சுன்னா அஜத்து வாங்க பேர் வைங்க. வீட்டுல மவுத் ஆயிருச்சுன்னு சொன்னா அஜத்து லீவுக்கு, இந்த நேரத்துல லீவுக்கு போக முடியுமா? வீட்டுல மவுத் ஆகுறது அவருக்கு எப்படி தெரியும்? இந்த நேரத்துல லீவுக்கு போயிருக்கிறீங்களே. ஏதாவது நிக்கா அஜத்து தேவைப்படுது, வீடு பால் காய்ச்ச அஜத்து தேவைப்படுது. அதே போன்று நம்மளுடைய வியாபாரத்துல அஜத்தை கூப்பிட்டு, ஹஜரத் இது போன்ற வியாபாரம் பண்ண போறேன், இந்த வியாபாரம் ஹலாலா, இந்த வியாபாரம் இவ்வளவு லாபத்தை தருது, இந்த லாபம் எல்லாம் கூடுமா, எப்படிப்பட்ட வியாபாரம் நான் செய்யணும், எப்படிப்பட்ட வியாபாரத்தை அல்லாஹ் பொருந்தி இருக்கிறான் என்பதாக ஒரு ஆலிமிடம் நாம் கேட்போம்டா. அதே போன்று எந்த குழந்தைக்காக, குழந்தை பிறந்ததுக்காக கூப்பிடுறோம், நிக்காவுக்காக கூப்பிடுறோம், புது வீடு கட்டுறதுக்காண்டி கூப்பிடுறோம். ஆனா ஒரு தம்பதிகள் பிரிய இருக்கிறாங்க, அவங்களுக்குள்ள மனக்கசப்பு ஏற்பட்டுருச்சு, ரொம்ப காலம் 5 வருஷம் 4 வருஷம் அதுல நாங்க ரொம்ப போராடிட்டோம், எங்களால முடியல, எனவே அவங்கள தீர்த்து வச்சுட்டோம். இது மார்க்க சட்டம் என்ன? இவர்கள் பிரிவதற்கு தகுந்த காரணம் இருக்கிறதா? மணமகனிடம் சரியான காரணம் இருக்கிறதா? மணமகளிடம் சரியான காரணம் இருக்கிறதா? இது இஸ்லாத்தில் இவர்கள் பிரிவதற்குண்டான அத்தாட்சிகள், சாத்திய கூறுகள் என்ன இருக்கிறது என்பதை ஒரு ஆலிமுக்கு முன்பாக அந்த சபையில் நாம் தீர்வு காண இருக்கிறோமா? கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, ஆலிமுகளை பரக்கத்திற்காக நாம் வைத்திருக்கிறோம், ஆலிமுகளை பரக்கத்திற்காக வைத்திருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் எவ்வளவு பெரிய அந்தஸ்தை, உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்திருக்கிறான்னு சொன்னா, ஆலிம்கள் இருக்கும் வரைக்கும், ஆலிம்களுடைய பணிகள் இருக்கும் வரைக்கும் இந்த உலகத்தை அல்லாஹ் பாக்கியாக மீதமாக வைத்திருக்கிறான். நபி அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்வார்கள், அல்லாஹ் அல்லாஹ் என்ற வார்த்தை சொல்லும் ஒரு மனிதர் இருக்கும் வரைக்கும் இந்த உலகம், இந்த உலகத்தினுடைய எல்லா வஸ்துக்களையும் அல்லாஹ் மீதமாக ஆக்கி வைத்திருக்கிறான், அழிக்க மாட்டான் என்பதாக ஒரு ஹதீஸிலே சொல்வார்கள். அதனுடைய விளக்கத்தில் சொல்லும் பொழுது, நாம் அல்லாஹ் ஏற்படுத்தக்கூடிய கியாம நாளையோ உலக அழிவையோ நம்மளால் தடுக்க முடியாது, நாம் அதற்கு சக்தியற்றவர்கள். ஆனால் கியாம நாளை தள்ளி போடுவதற்கு முடியும். நம்ம கியாம நாளை வருவதற்கு, துரிதமாக வருவதற்கு, அதை வராமல் இருப்பதற்கு நாம் தள்ளி போட முடியும். அதற்குண்டான பணிகள் என்னன்னு சொன்னா, நம்மளுடைய ஒவ்வொரு வீட்டார்களும் குர்ஆனை சார்ந்தவர்களாக உருவாக்குவது, இதுதான் ஆலிமுடைய பணியாக இருக்கிறது, இதுதான் குர்ஆனுக்கு உண்டான பணியாக இருக்கிறது. யார் இந்த பணிகளை மேற்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையில் இந்த செயல்பாட்டில் இறங்குவார்களோ அவர்கள் கியாம நாள் வருவதற்கு உண்டான எல்லா சாத்தியங்களையும் தள்ளி போடுகிறார். அப்ப கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, குரானையும் குரானை சார்ந்த தெளிவும் இருக்கக்கூடியவர்கள்ட்ட அல்லாஹ் மிகப்பெரிய அறிவை கொடுக்கிறான், மிகப்பெரிய கல்வி ஞானத்தை கொடுக்கிறான். நாம நினைக்கிறோம் இங்கிலீஷ் நல்லா படிச்சுட்டா என் புள்ள அறிவாளி ஆயிடுவான், சாத்தியமே இல்லை. என் புள்ள பெரிய சயின்டிஸ்ட் ஆகணும்னு சொன்னா அறிவியல் நல்லா தெரிஞ்சிருக்கணும், சாத்தியம் இல்லை. என் புள்ள மிகப்பெரிய வல்லுநராக ஆட்சி அதிகாரியாக ஆகணும்னு சொன்னா இந்தந்த கல்விகளை படிச்சிருக்கணும், சாத்தியம் இல்லை. எந்த கல்வி இந்த உலகத்துல பெரியவர்களை மதிக்கணும், சிறியவர்களுக்கு அன்பு செலுத்தணும், தாய் தந்தையை அன்பு பாராட்டணும் என்பதாக ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்கிறதோ அதுதான் கல்வியாக போற்றப்படுகிறது. அந்த கல்வியுடையவர்கள் இந்த உலக மக்களுக்கு சான்றாக இருக்கிறார்கள். அலி ரலியல்லாஹு ஒரு பிரச்சனை வருது. என்ன அப்படின்னா, தன்னுடைய மூணு சகோதரர் அவருடைய தந்தை மௌத்தாகிற சமயத்துல 17 ஒட்டகத்தை தன்னுடைய மகன்களுக்கு சொத்தாக விட்டுட்டு போறார். 17 ஒட்டகத்தை தன்னுடைய மகன்களுக்கு, 3 மகன்களுக்கு சொத்தாக விட்டு போறாரு. மௌத்தாகிறதுக்கு முன்னாடி தன்னுடைய மகன்கிட்ட 3 பேர்கிட்டையும் சொல்லி கூப்பிட்டு சொல்றாரு, என்னுடைய மூத்த மகன் நீ, உனக்கு என் சொத்துல பாதி, எனக்கு என் சொத்துல உனக்கு பாதி. 17 ஒட்டகத்துல பாதி எவ்வளோங்க? 8.5. இரண்டாவது மகனை கூப்பிடுறாரு, உனக்கு 3ல ஒரு பங்கு. 17 ஒட்டகத்துல 3 ஒரு பங்கு 5.5. மூணாவது மகனை கூப்பிடுறாரு, உனக்கு 9ல ஒரு பங்கு. 17 ஒட்டகத்துல 9ல ஒரு பங்கு எத்தனைன்னு சொன்னா 1.5, 1.25 வரும். அந்த 3 பேரும் தங்களுக்குள்ளாக தன்னுடைய தந்தை விட்டு போன சொத்தை பிரிச்சுக்கலாம் என்பதாக சொல்லும் பொழுது அவர்களுக்கு உண்டான ஒரு சண்டை என்ன அப்படின்னு சொன்னா, பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னா, மனஸ்தாபம் என்ன அப்படின்னா, இந்த 17 ஒட்டகத்தையும் கத்தி இல்லாம அறுக்கப்படாமல் 3 பேரும் சமபாகுதியாக என்ன செய்யணும், பிரித்து கொடுக்கப்பட வேண்டும். இது அவங்களால முடியல. இந்த பிரச்சனை நேரா அலி ரலியல்லாஹு வருது. அலி ரலியல்லாஹு வந்து இந்த விஷயத்தை சொல்றாங்க. 3 சகோதரர்கள் எடுத்து வைத்த நிபந்தனை என்னன்னு சொன்னா, எங்களுக்கு அத்தா விட்டு போன சொத்து 17 ஒட்டகம், 17 ஒட்டகத்துல எனக்கு சொத்துல பாதி வரணும், இவருக்கு 3ல ஒரு பங்கு வரணும், இவருக்கு 9ல ஒரு பங்கு வரணும். இத நீங்க பிரிச்சு கொடுக்கணும். ஆனா இந்த ஒட்டகத்தை அறுக்க கூடாது. உனக்கு 8 ரூபா வருதுப்பா, இந்த ஒட்டகத்துல பாதி எடுத்துக்கோ, இவரு பாதி எடுத்துக்குவாரு என்பதாக சொல்லக்கூடாது. இப்ப இதெல்லாம் கேட்டுட்டு கல்வி அறிவு மார்க்கத்தினுடைய தெளிவு இருந்தா மட்டும்தான் மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். அலி ரலியல்லாஹு சொன்னாங்க தன்னுடைய அடிமைட்ட, நம்ம ஒட்டகத்திலிருந்து ஒரு ஒட்டகத்தை எடுத்துட்டு வா.
என் ஒட்டகத்துல இருந்து ஒரு ஒட்டகத்தை எடுத்துட்டு வா. அவர் இழுத்துட்டு வந்தாரு. அலி ரலியல்லாஹு சொன்னாங்க, உங்களுடைய ஒட்டகத்தோடு இந்த ஒட்டகத்தை சேர்த்துருங்க, உங்களுடைய ஒட்டகத்தோடு இந்த ஒட்டகத்தை சேர்த்துருங்க. சேர்த்தா 18 ஒட்டகம். முதல் நபருக்கு சொத்து மதிப்பு என்ன? சொத்துல பாதி, 18 ஒட்டகத்துல பாதி 9, நீ எடுத்துட்டு போ. ரெண்டாவது நபருக்கு 3ல ஒரு பங்கு, 18 ஒட்டகத்துல 3ல ஒரு பங்கு 6, நீ இதை எடுத்துட்டு போ. மூணாவது நபருக்கு 9ல ஒரு பங்கு, அவருக்கு 2 ஒட்டகம், இதை எடுத்துட்டு போ. மொத்த கூட்டினா 17 ஒட்டகம். ஒரு ஒட்டகத்தை அடிமைட்ட கொடுத்து நீ கொண்டு போ, நம்ம ஒட்டகத்தோட சேர்த்துன்னு சொன்னாங்க. அப்போ அதை வாங்கினதற்கு பின்பாக அலி ரலியல்லாஹு அவர்களை பார்த்து சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னா, அலியே, எங்களுக்கு மத்தியில் ஒரு மிகப்பெரிய குடும்ப சண்டையை விட்டும் நீங்கள் எங்களை பாதுகாத்து விட்டீர்கள். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, குடும்பத்தினுடைய சுபிட்சம், குடும்ப வாழ்க்கையினுடைய நலவு, எல்லா விஷயங்களும் அல்லாஹ் குர்ஆனுடைய வழிபாட்டோடு குர்ஆனுடைய கல்வி தான் அல்லாஹ் வச்சிருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னல்லாஹ லா யக்பிதுல் இல்ம. கியாம நாளுடைய அடையாளமாக முதல் அடையாளம், சிறிய அடையாளங்களில் முதல் அடையாளமாக சொன்னாங்க, இன்னல்லாஹ லா யக்பிதுல் இல்ம இன்திசான் யன்தஸிஉஹு மினல் இபாத். அல்லாஹ் இந்த கல்வியை கியாம நாளுடைய அடையாளமாக முதல் அடையாளம் இந்த கல்வி, மார்க்க கல்வி. அல்லாஹ் உடனே எல்லாத்தையும் மொத்தமா எடுக்க மாட்டான். எப்படி எடுப்பான்? தன்னுடைய அடியார்களிடம் இருந்து அந்த கல்வியை எடுப்பான். அதை சொன்னாங்க நபி அவர்கள், வலாக்கின் யக்பிதுல் இல்ம பிகப்தில் உலமா. உலமாக்களை, ஆலிம்களை அந்த சமூகத்தில் இருந்து நாம் மௌத்தாக்குவதின் மூலமாக நாம் இந்த கல்வி அறிவை குறைவாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சமூகத்திலிருந்து மார்க்க கல்வி எடுப்போம். வலா எப்படின்னு சொன்னா, ஹத்தா இதா லம் யப்க அஹதன், ஹத்தா இதா லம் யப்க ஆலிமன், அவர்களிலிருந்து யாருமே ஆலிம் இருக்க மாட்டாங்க, யாருமே ஆலிம்கள் இருக்க மாட்டார்கள். நாம நம்மளுடைய குடும்பத்துல ஒருத்தர் 2 குழந்தை அல்லது 3 குழந்தை இருக்குது, நாம யோசிக்கிறோம், ஒருத்தனை வக்கீல் ஆக்கணும், ஒருத்தனை டாக்டர் ஆக்கணும், ஒருத்தனை போலீஸ் ஆக்கணும். சந்தேகம் இல்லை, அதுல ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் இந்த குரானையும் ஹதீஸையும் பாதுகாப்பதற்காக என்னுடைய வாரிசுகளிலிருந்து யாராவது நான் கொடுத்திருக்கிறான் என்பதாக யோசிக்கிறோம். டாக்டர் ஆகுங்க, ஆலிமாவே டாக்டர் ஆகுங்க, ஹாபிஸான போலீஸாக ஆகுங்க. எத்தனையோ சமூகம் நம்மளுடைய மார்க்கத்தை கைப்பற்றியவர்களாக, மார்க்கத்தை பாதுகாத்தவர்களாக தன்னுடைய உலகத்தில் வளர்ந்திருக்கிறார்கள். நபி அவர்கள் சொன்னாங்க, எந்த ஆலிமும் இருக்க மாட்டார்கள். கியாம நாளுடைய அடையாளத்தில் முதல் அடையாளமாக அல்லாஹ் தன்னுடைய அடியார்களிடமிருந்து ஆலிம்களை மௌத்தாக்குவதன் மூலமாக மார்க்க கல்வி அவர்களிடம் பிடுங்கிக் கொள்வான்.
இத்தகதன் நாசு ஜுஹாலன், இதுதான் ரொம்ப முக்கியம். இத்தகதன் நாசு ஜுஹாலன், மக்கள் எல்லாம் மடமையானவர்களை, அறிவில்லாதவர்களை அவர்களுக்கு தலைவர்களாக ஏற்றுக்கொள்வார்கள். இத்தகதன் நாசு ஜுஹாலன் ஃபஸஅலு, அந்த மக்களிடம் என்ன செய்வாங்க? தன்னுடைய தலைவர்களாக ஏற்ற நபர்களிடத்துல தன்னுடைய பிரச்சனைகளை சொல்லுவாங்க. நான் இதை செய்யலாமா, இது கூடுமா, இது கூடாதா என்பதாக சொல்லுவாங்க. ஃபஅஃப்து பிகைரி இல்ம், அவர்கள் அந்த மடமை உள்ளவர்கள், அறிவில்லாதவர்கள், எந்த ஒரு மார்க்க தெளிவும் இல்லாமல் அவர்களுக்கு ஃபத்வா கொடுப்பாங்க. இதை செய், இதை செய்யக்கூடாது, இது போதும், இது கூடாது என்பதாக சொல்லுவாங்க. ஃபதல்லு, அப்படி சொல்லி தன்னையும் வழிகெடுப்பார்கள், தன்னையும் வழிகேட்டில் ஆக்கி விடுவார்கள். ஃபஅதல்லு, மக்களையும் வழிகெடுத்து விடுவார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நபி அவர்கள் சொன்ன விஷயம் கியாம நாளுடைய முதல் அடையாளமாக மார்க்க கல்வி இந்த சமூகத்திலிருந்தும் எடுக்கப்படும். நாம இந்த மார்க்க கல்விக்காக எந்த சிரமத்தை, எந்த தியாகத்தை, எந்த செலவை, எந்த பணிகளை நாம் மேற்கொண்டிருக்கிறோம்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுடைய சமூகத்தில், நம்மளுடைய குடும்பத்தில் அல்லாஹ் இந்த குர்ஆனை பாதுகாப்பதற்காக ஏதேனும் ஒரு வழிமுறையை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. அவன் பொருந்தக்கூடிய நாளில் அவனுக்கு பிடித்தமான இடத்தில் நாம் எல்லாம் வீற்றிருக்கக்கூடிய நல்ல சமூகமாக, நல்ல மக்களாக அல்லாஹ் நம்ம எல்லாம் ஆக்கருள் புரிவானாக. வ ஆகிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.